அவருடைய மூதாதையருடைய வம்சாவளியிலையோ இல்லை கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விபத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க. நிற நிறைய லேண்டை அபகரிக்கிறவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வாரிசுங்கள் விபத்தில் தான் இறங்கும். மண்ணு சாபம்ன்றது வந்து மண்ணுலே தான் அழிச்சு கொடுக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீக்கிரட்ஸ் தாந்திரிகத்தில் சரி, மாந்திரிகத்துலேயும் சரி, ஜோதிடத்துறையிலையும் சரி பார்த்திங்கன்னா வெளிவட்டத்துலேருந்து பார்க்கும்போது பன்னெண்டு rasi ஒம்பது கிரகம் இருபத்தேழு நட்சத்திரம்னு பேசுவாங்க. ஒரு நட்சத்திரத்துக்குள்ளேயே கோடிக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் இவன் பிறந்தா இப்படி தான் வாழுவான், இப்படி தான் இருக்கும். அதனால தான் பாருங்க, அவிட்ட நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் கண்டிப்பாக ஒரு ஆப்ரேஷன் இருக்கும்.
ம்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் தன்னோட வாழ்க்கையில் ஒரு நாள் சூசைட் அட்டன் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு இருக்குது. அப்போ ஒரு அப்பா வந்து ஆக்சிடெண்ட்டில் இறக்குறாங்க. அதாவது எப்படி இப்போ அப்பா குழந்தைங்க வந்து ஒரு பத்து வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த நேரத்தில் தான் தந்தை வந்து எல்லா செலவும் பார்த்துக்கிறவங்க குடும்பத்தை. அந்த நேரத்தில் இறந்து போகிறாங்கன்னா அப்போ அந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு குடும்பத்துக்கு இவங்க ஏதோ பிரச்சனையை கொடுத்துருக்காங்க. அதில் குழந்தைகள் அவஸ்தைப்பட்டு பொழைச்சி வந்திருக்கும். அதை அந்த சாபனை தான் அந் அவர் குழந்தைங்க அதை அனுபவிக்கிறதுக்கு பிறகு சில விஷயங்கள் இருக்குது. இப்போ குழந்தை பிறக்கலை அப்படின்னா உடனே வந்து முருகர் கோயிலில் போய் புத்திர காமேஸ்வரி ஹோமம் பண்ணுவாங்க, குழந்தை தங்கிடும். உன் உனக்கு இல்லைன்றத நீயாக உருவாக்கிக்கிட்டேன்னா அதுக்குண்டான சன்மானத்தை இன்னொரு வகையில் கொடுத்து தான் ஆகணும். நிறைய இப்போ வந்து குழந்தை பிறக்கலன்னு ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க பத்து லட்சம் கொடுத்துட்டேங்க, இருபது லட்சம் கொடுத்துட்டேங்க, இன்னும் நிற்கலைங்க.
பா.
நீ இல்லாததை உருவாக்குற, அதுக்கு விலை வேறு லெவலில் வாங்கிட்டே இருக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.